S I R பணிகள் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அது தொடர்பான நிறைய அப்டேட்ஸும் செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு. எஸ்ஐஆர் சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள் நம்மோட இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், இப்ப பாமகவுடைய உட்கட்சி பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ராமதாஸ் அவர்களும் விடுற மாதிரி தெரியல, அன்புமணி அவர்களும் விட்டு கொடுக்குற மாதிரி தெரியல. அடுத்தடுத்து அன்புமணி அவர்களும் போராட்டங்கள் அறிவிக்கிறாரு, ஆர்ப்பாட்டங்கள் அறிவிக்கிறாரு. அவரு ஒரு பக்கம் கட்சி பணிகள் பண்ணிட்டு இருக்காரு. சிறை நிரப்பும் போராட்டம், அப்புறம் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு, இதெல்லாம் வந்து திரும்ப கையில் எடுக்கிறாங்க. எப்படி சார் பாக்குறீங்க கட்சி விவகாரம் பாமக?
நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி டாக்டர் ஐயா விடவும் டாக்டர் அன்புமணி ராமதாஸை விடவும் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு தான் பெருசு. தனி ஒதுக்கீடு தான் வன்னியர்களுக்கு பெருசு. இது என்னன்னா நீங்க இதை வந்து தமிழ்நாடு சென்ட்ரிக்ல அவங்க எவ்வளவு பவருங்கிறத பார்த்து பேசணும். எனக்கு வன்னியருக்கு எதிராக பேசுறான் இதுக்கெல்லாம் எனக்கு குற்றம் சாட்டும் அப்படியெல்லாம் கிடையாதுன்னா என் மனசுல எது சரின்னு பட்டதோ அதை பேசக்கூடிய ஆள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலே படையாச்சி பத்தொன்பது எம்எல்ஏ ஜெயித்தார். மாணிக்கவேல் நாயக்கர் ஆறு எம்எல்ஏ ஜெயித்தார். அதைத்தானே முத்துரமேஷ் நாடார் சொல்றாப்புல, படையாச்சி நாயக்கரும் ஆதரிச்ச பிறகு Congress லேயே இல்லாத ஃபார்வர்ட் பிளாக் மூணு எம்எல்ஏ வச்சிருந்த ஐயா முத்துராமலிங்க தேவர் ஆதரவு காமராஜ் முதல்வரதுக்கு ஏன் தேவைன்னு ஒரு லாஜிக்கலா ஒரு கொஸ்டினை கேட்கிறாரு. அது இன்னொரு டிபார்ட்மெண்ட், ஒரு Cinema சம்பந்தமானது. இப்ப இதுல படையாச்சி பத்தொன்பது, மாணிக்க மாணிக்கவேல் நாயக்கர் ஆறு, இன்னும் ஒரு சோசியலிஸ்டுகள் மூணு, சுயேட்சையாலாம் முப்பது எம்எல்ஏக்கள் வந்து ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் கம்யூனிட்டி வன்னியர் கம்யூனிட்டி. அது பிறகு தெரியும் உங்களுக்கு, காமராஜ் வந்து படையாச்சியும் நாயக்கரையும் இது பண்ணி அந்த அரசியல் நடந்த கதை. அடுத்து வந்து டாக்டர் ஐயா எமர்ஜ் ஆகிறார். எமர்ஜ் ஆகி ஒரு தனி ஒதுக்கீடு போராட்டத்துல தமிழ்நாட்டையே ஏழு நாள் ரெண்டு துண்டா தூக்கி போடுறார். இது ஒரு இந்தி போராட்டம், சுதந்திர போராட்டம். இந்தி போராட்டத்துக்கு அடுத்தபடி தமிழ் மண்ணிலே பெரிய போராட்டம் பாமக போராட்டம் தான். அந்த போராட்டத்திலே ஒரு நாடார் பிசி ஐயாவுக்கு நான் ஆதரவா இருந்தேன். அதற்குள்ள சில விஷயங்கள் பண்ருட்டி அண்ணன் தான் பண்ணி கொடுத்தாரு. நானும் ஐயாவுக்கு ஆதரவா ஜாதி சங்கங்கள் கூட்டமைப்புல நான், முக்குலத்தோர்ல நகைமோகன் அண்ணன் பலரும் இருந்தோம். அந்த அந்த பெரிய ஒரு பலம் வன்னியர் சமூகத்துக்கு தான் உண்டு. அதுக்கு பிறகு எண்பத்தி ஒன்பதுலே ஆறு விழுக்காடு ஓட்டு எடுத்துட்டாங்க. தொண்ணூத்தி ஒண்ணுலே அதே ஆறு விழுக்காடு, தொண்ணூத்தி ஆறுல நாலு எம்எல்ஏ நாலரை சதவீதம், தொண்ணூத்தி எட்டுல வெற்றி கூட்டணி, தொண்ணூத்தி ஒன்பதுல வெற்றி கூட்டணி, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வெற்றி கூட்டணி, நாலுல வெற்றி கூட்டணி, ஆறுல வெற்றி கூட்டணி, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எங்களோட அரசியல்ல முத தோல்வியை அவர் சந்திக்கிறார். மனித நீதிக்கு மனித நாங்க பண்ண அரசியல்ல முத தோல்வியை சந்திக்கிறார்.
பதினொன்னுல மூணு சீட்டு ஜெயிக்கிறாரு, பதினாலுல நாலரை விழுக்காடு ஓட்டு எடுக்கிறாரு, பதினாறுல மீண்டும் அன்புமணியை முன்னிறுத்தி அவரு கட்சியை கட்டமைச்சிடுறாரு. அன்புமணியை வந்து வன்னியர் சமூகம் ஏத்துக்கிறாங்க. அதை ப்ரொஜெக்ட் பண்ணது ராமதாஸ். அதை முன்னிலைப்படுத்தி ஒர்க் பண்ணி அன்புமணிக்காக சமுதாயத்துக்காக ஜூனியர்னாலும் ஐயாவுக்கு மகங்கிறதுக்காக எல்லா தியாகமும் பண்ணது என் நண்பர் ஜெயகுரு. இன்னைக்கு ஜெயகுரு இமேஜ் தான் இந்த சமுதாயத்துல பெரிய அளவு உயர்ந்து நிற்குது. வீரப்பன் இமேஜும் எடுக்கிறாங்க, அரசியலுக்கு அப்பாற்பட்டவர் Seeman எடுக்கிறாரு. வீரப்பனை என்கவுண்டர் பண்ணது சரின்னு இன்னைக்கு எடப்பாடியில் எடப்பாடி பேசிடுவாரா ஜெயலலிதா இதுலாம் Seeman கேட்கிறார். பட் குரு இமேஜ் அரசியல் ரீதியா வன்னியர் சங்க இதுல இன்னைக்கு பெரிய அளவுக்குள்ள நிற்கிறங்கிறதும் உண்மை. இந்த சமூகம் ஒரு பிளக்சுவேட்டிங் தன்மை கொண்டது. இப்ப கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பலகீனம் அடைஞ்சாங்க. சிதம்பரத்துல டெபாசிட் போயிட்டு, சேலத்துல போயிட்டு, விழுப்புரத்துல போயிட்டு, கோர் ஏரியாவிலே டெபாசிட் போயிட்டு மோசம் போயிட்டாங்க. ஆனா டக்குன்னு ஐம்பது பூத்துல அதிக ஓட்டு எடுத்து விக்கிரவாண்டியில எமர்ஜ் ஆயிட்டாங்க. எடப்பாடியே பத்து புள்ளி அஞ்சுக்கு என்ன சொல்றேன்னு தெரியாம களத்தை விட்டு ஓடிட்டார். சோ வன்னியர் வந்து டக்குன்னு காமராஜ் ரெண்டு சீட்டு தான் கொடுத்தாருன்னதும் முப்பது எம்எல்ஏக்களை தனியா ஜெயித்த ஒரு சமூகம். இன்னைக்கும் அவங்களுக்கு வந்து நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்சஸ் படி பதினேழு விழுக்காடு வன்னியர்கள் இருக்கிறாங்கிற ஒரு ரிப்போர்ட் இருக்குது, பிரிட்டிஷ் ரிப்போர்ட். அம்பாசங்கர் பதிமூணு சதவீதங்கிறாங்க, கலெக்டர்ஸ் ரிப்போர்ட் வேற ஒரு ரிப்போர்ட்டை சொல்லுது. சோ இந்த கட்டத்துக்குள்ள தங்களால தான் தனி ஒதுக்கீடு பெற முடியும், we are numerically very very ஸ்ட்ராங்ங்கிற உணர்வு வன்னியர்கள் மத்தியில தெளிவா இருக்குது. சோ தனி ஒதுக்கீடு பத்து புள்ளி அஞ்சு இல்ல அன்புமணி பதினஞ்சு கூட இப்ப கேட்கிறாரு, அவர் உரிமை. எனக்கு அதுல மாறுபட்ட கருத்துக்களை அன்னைக்கே பேசிட்டேன், நீங்க அதெல்லாம் நான் பேசுறதுக்கு வரல. அவர் இன்னைக்கு பத்து புள்ளி அஞ்சு சொல்லி எடுக்கிறது வன்னியர்கள் மத்தியில பெரிய ஐக்கானா நிற்கிறது ஜெயகுரு. வீரப்பனுக்கும் ஒரு இமேஜ் வந்துட்டு இருக்குது. இப்ப டாக்டர் ஐயா அன்புமணி ராமதாஸ் ரெண்டு பேரை விட பத்து புள்ளி அஞ்சு வன்னியர்களுக்கு பெருசு. இதைத்தான் நான் சொல்றேன். இப்ப நீங்க அதை வந்து என்ன கொண்டு வர்றீங்கன்னா, அன்னைக்கு இப்படி சொன்னவன் இன்னைக்கு இப்படி சொல்றான்னு சொன்னான்னா உங்களுக்கு வந்து எடப்பாடிய வன்னியர்களை வச்சு எடப்பாடிய எடப்பாடியில கார்னர் பண்ணக்கூடிய ஒரு எண்ணம் இருக்குன்னு சொல்லுவீங்க. ஆமா, கார்னர் பண்ணக்கூடிய எண்ணம் இருக்கு, அதனாலதான் பேசுறேன், நான் ஒன்னும் போய் சொல்லல. இதே எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எடப்பாடியில எட்டாயிரம் ஓட்டு பார்த்திபனுக்கு உதயசூரியனோட கீழே. இன்னைக்கு மிகப்பெரிய ஆர்கனைசர் செல்வ கணபதிக்கு உதயசூரியனோட ஐம்பதாயிரம் அதிகம். எப்படி? பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தனாலதான். டிடிவி தினகரன் சொல்ற மாதிரி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம நீங்க பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தனால்தான் எடப்பாடியில தொண்ணூத்தி மூணாயிரம் ஓட்டுல ஜெயித்தீங்க. பார்லிமெண்ட் வேற அசம்பிளி வேற எல்லாம் சும்மா வெத்து கதை. ஏசி ரூம்ல இருக்கக்கூடிய ரங்கராஜ் பாண்டேகள் தரவுகள் இல்லாம பொய்யா போலியா இன்னும் பலரும் பேசிட்டு இருக்கிறாங்க. எல்லார் பேரையும் நான் சொல்ல விரும்பல. ரங்கராஜ் பாண்டே பேரை பார்த்து இந்த மாதிரி பேசுற மத்தவனையும் பார்த்துக்கிடுங்க. நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பார்லிமெண்ட்ல எட்டாயிரம் ஓட்டு கீழே கிடந்த எடப்பாடிக்குள்ள தொண்ணூத்தி மூணாயிரம் மாட்டு ஓட்டு மேல போச்சுன்னா பத்து புள்ளி அஞ்சு எடப்பாடி ஐயா கொடுத்ததுனால வன்னியர்களின் பெருந்தலைவர் ஆயிட்டாரு. அன்னைக்கு பாமக அன்புமணி இருந்தார், ராமதாஸ் இருந்தார். இப்ப ரெண்டு வாரம் இல்லாமலே ஐம்பதாயிரம் ஓட்ட என் நண்பர் மிகப்பெரிய ஆர்கனைசரான செல்வ கணபதி மீறி எடுத்திருக்கிறாப்புல. அதனால்தான் பனம்பரத்துப்பட்டி ராஜேந்திரனை Stalin உடனே அந்த பெல்ட்டுக்கு அமைச்சராக்குறாரு. அவரு அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு வன்னியர் பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன், எங்க ஒரு டென்னிஸ் ஐயா மாதிரி நான் வன்னியர்களாலும் ஏற்றுப்படக்கூடிய ஒரு வன்னியரை கரெக்டா சூஸ் பண்ணி, அது மட்டும் இல்ல அந்த ஒரு தொகுதி தான் இங்க வெற்றி பெற்றிருந்தாங்க, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாருன்னா Stalin இதெல்லாம் நுணுக்கமா பாக்குறாரு. படையாச்சியார் சிலைக்கு போய் Stalin மாலை போடுறாருன்னா Stalin இதை முழுமையா பாக்குறாரு. அந்தியூர் சிவாங்கிற வன்னியரையான் விக்கிரவாண்ட நிற்கிறாருன்னா உடையாறு நிறுத்தலைன்னா Stalin அதை ப்ரோ வன்னியர் பண்ணுனாதான் இந்த நிலைமை இருக்குங்கிறத Stalin உணர்றாரு. இப்ப இந்த மக்கள் மத்தியில ஒரு உள் ஒதுக்கீடு, இந்த தனி ஒதுக்கீடு, வன்னியர்களின் பிரைடு அதுங்கிறத எடுத்தா பெரிய அளவுக்கு நிற்க முடியும். அதை அன்புமணி எடுத்தா அன்புமணி பெரிய அளவுக்கு நிற்க முடியுங்கிறது என்னோட கருத்து, ஆணித்தரமான கருத்து. ஏன்னா அதை பிரைடா நினைக்கிறாங்க. சோ அன்புமணி இப்ப சிறை நிரப்பு போராட்டத்துக்கு ஆர்கனைஸ் பண்றது அவருக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும். அன்புமணி கிட்ட அமைப்பு இருக்குது, மக்களையும் தொண்டர்கள் இருக்காங்க. மக்களை கொண்டு வரணும்னா அந்த சமுதாயத்தின் பத்து புள்ளி அஞ்சை எடுத்து அன்புமணியே விக்ரம் இது எடப்பாடியில நிற்கலாம், அல்லது சகோதரி விநாயகம் அந்த குடும்பத்தோட அரசியல் குடும்பத்தோட பேத்தி சகோதரி சௌமியா அன்புமணி அங்க நிற்கலாம். நின்னா எடப்பாடிக்கு பெரிய செக்கா இருக்கும். சோ வன்னியர்கள் மத்தியில
இல்ல கூட்டணியில வந்துட்டு அவங்க ஏன் நிக்க போறாங்க சார்? என்டிஏல வந்துட்டு பாமக என்டிஏல வந்துட்டு அவங்க ஏன் நிக்க போறாங்க?
என்டிஏல வந்தா இந்த ஜெர்க்க கொடுத்து எடப்பாடிய எடப்பாடிக்குள்ளே தோக்கடிச்சு காட்டிடுவோம் வன்னியர் எழுச்சியில. ஐ கணேசன் தோக்கடிச்சு காட்டல, மூணாவது இடம் தள்ளல. அந்த மாதிரி ஒரு த்ரெட்டை கொடுத்தாதான் அரசியல் அரங்கத்துக்குள்ள எடப்பாடி இறங்கி வருவார். ராஜ்யசபாலாம் வாங்கிப்போம், பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு மைனாரிட்டி கவர்மெண்ட் இருக்கும்போது எம்பி இருக்கவனுக்கு தான் மரியாதை. நீங்க சரத்பவாருக்கு ஒன்பது எம்பி வந்துன்னா ரெண்டு கேபினெட் கொடுப்பாங்க. எம்பி இல்லாம இங்க இன்னைக்கு ராஜ்யசபாவுக்கு மரியாதை இல்லை. சோ வெத்து ராஜ்யசபா வாங்கி அன்புமணிக்கு பிரயோஜனம் இல்லை. இந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்து பத்து புள்ளி அஞ்சை வச்சு எடப்பாடியை தோக்கடிச்சு காட்டுவேன். அவன் முப்பத்தி சீட்டை எண்ணி வை பார்க்கலாம். இது வந்து ஐயாவுக்கு will power, ஐயாவுக்கு will power அன்புமணிக்கு இருந்ததுன்னா அன்புமணி சாதிக்கலாம்.
இல்ல இல்ல சார்,
அது will power அன்புமணிக்கு இருக்கா இல்லைங்கிறத நம்ம பார்ப்போம். இருக்குன்னு நம்ம ஆசைப்படுறோம், அவ்வளவுதான். நான் வெளிப்படையா தான் சொல்றேன், எடப்பாடிக்கு எதிராக தான் நான் இதை பண்றேன்.
இல்ல சார், அன்பு ஆமா
அதே நான் வெளிப்படையா தான் சொல்றேன். நான் என்ன மறைஞ்சிருந்து சண்டை போடக்கூடியவங்க இல்லை, மறைஞ்சிருந்து சண்டை போடிய இடத்துல இருந்தோ ஒரு தலைவங்கிட்ட இருந்தோ வந்தவும் இல்லை நான்.
இல்ல பத் பத்து புள்ளி அடுத்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி எஸ்ஏஆர் பணிகள் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. அது சம்பந்தமான நிறைய செய்திகளும் அப்டேட்ஸும் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் எஸ்ஏஆர் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். பத்து புள்ளி ஐந்து வந்து எடப்பாடி தான் கொடுத்தாரு. பாமக இல்லைனாலே வன்னியர்கள் எடப்பாடி அவர்களை பாசிட்டிவ் தானே பாக்குறாங்க.
கண்டிப்பா அந்த பாசிட்டிவ் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வன்னியரின் பெருந்தலைவரா எடப்பாடியை காட்டிச்சு. நான் மறுக்க வரல. அது எடப்பாடியை கார்னர் பண்ணணும். நீங்க நீங்க வந்து ரெட்டை குதிரை சவாரி பண்ண முடியாது, டைரக்டா நின்னுங்க. கடலூர்ல பத்து புள்ளி அஞ்சு நான் தான் கொடுத்தேன் தந்தேன்னு சொன்ன நீங்க திருச்சியில முத்தரையர்களும் பலையர் சமூக சோழர்கள், முத்தரையர்கள், கள்ளர், பிரமலை கள்ளர், முக்குலத்தோர் அந்த சமூகத்தை சேர்ந்த பிரதிநிதிகளாட்டு இவர் சிவபதியும், சிவபதி அவர் தொட்டியம் சிவபதி அமைச்சராக இருந்தவர், முத்தரையர்கள்ட்ட ஒரு பேக்கிங் உள்ளவர் தொட்டியம் சிவபதியும், இவர் விஜயபாஸ்கரம் அவருக்கு அவர் தொகுதியில பெரிய செல்வாக்கு இருக்கு. ரெண்டு பேரும் பழைய ஹெல்த் மினிஸ்டர் எனக்கு நண்பர் தான், வீட்டுல எல்லாம் நான் உணவருந்திருக்கிறேன். ரெண்டு பேரும் பக்கத்துல நிற்கும் போது இது நீங்க என்ன சொல்றீங்க, பத்து புள்ளி அஞ்சு மறந்துட்டீங்க, இன்னும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் நடத்த முடியுங்கிற Stalin உக்கு ஸ்டாண்டுக்கு போறீங்க. அப்ப ரெட்டை வேடம் தானே. இதை அன்புமணி அம்பலப்படுத்தணும் சார். அன்புமணிக்கு எதிர்காலம் இருக்குது. வன்னியர்கள் பத்து புள்ளி அஞ்சு ராமதாசோடும் அன்புமணியோடும் பெருசா மதிக்கிறாங்க. அதை வச்சு எடப்பாடியில எடப்பாடி பழனிசாமியை கார்னர் பண்ணணும். அவர் அப்ப என்ன முடிவு எடுக்காருங்கிறத பார்க்கணும். இதுதான் நான் சொல்றேன். நூத்துக்கு நூறு நான் உண்மையை பேசுறேன், களத்தை பேசுறேன். பட் உங்களுக்கு உள்நோக்கம் இருக்கான்னு கேட்டா எல்லா பொது நலத்திலும் சுயநலம் இருக்கு. புதன் பழனிசாமி ஐயர் நாடார் என்ன செய்ய முடியும்னு கேட்டதுக்கு நாடார் வன்னியரை வச்சு கூட எடப்பாடிக்க சமூக சூறையாடலை எதிர்கொள்வாருங்கிறத காட்டுறதுக்கு தான் என் அறிவு ஆற்றல் இதெல்லாம் பண்ணி தம்பிகிட்ட Tamil Thadam த்துல ஓப்பனா பேசுறேன். அன்புமணி இதை எடுத்துக்கிட்டு எப்படி கேட்ச் பண்ண போறாரு, சாதிக்க போறாங்கிறது அவருக்கு திறமை.
பாமக உடைஞ்சிருந்தாலுமே எப்படி சார் பாமக உடைஞ்சிருந்தா அது சரி வராது இல்ல? ஒண்ணு சேரணும் ரெண்டு பேரும் அப்பாவும் மகனும்.
நான் சொல்றது பத்து புள்ளி அஞ்சு ராமதாஸை விடவும் அன்புமணியை விடவும் வன்னியர்களுக்கு பெருசு. என் ஜாதியால தான் தனி ஒதுக்கீடுங்க நடத்த முடியுங்கிற அந்த பிரைடு வன்னியர்களுக்கு பெருசு சார். இதெல்லாம் நான் பார்த்து வந்தவங்கிறனால சொல்றேன். நீங்க பசும்பொன் முத்துராமலிங்க மாவட்டம்னு மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வந்து தெருக்களே ஜாதி பேரை ஒழிச்சவர் வச்சாரு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மாவட்டம்னு ஐயா மா நடராசன் சசிகலா அம்மையார் இன்னர் சர்க்கிள்ல இருந்து அவங்க கையில அதிகாரம் வரும்போது ஜெயலலிதா வைக்க வச்சாங்க. அதுதான் முக்குலத்தோருக்கு பிரைடு. அதே மாதிரி திருச்செந்தூர் பை Election ல ஜெயிக்கிறதுக்காக எம்ஜிஆர் வந்து கிறிஸ்டின் நாடார்களை பேக்வேர்ட் ஆக்குனார். அப்ப ராயப்பா கிறிஸ்டின் வன்னியர் சொன்னாரு, மற்ற கிறிஸ்டின் எல்லாம் விட்டுட்டு நாடார் கிறிஸ்டினை மட்டும் நீங்க பேக்வேர்ட் ஆக்கியிருக்கீங்கன்னா, ஃபார்வர்ட்ல இருந்தாங்க பேக்வேர்ட் ஆக்கியிருக்கீங்கன்னா, நீங்க வந்து திருச்செந்தூர்ல ஜெயிக்கிறதுக்காக சிவந்தியாயத்தங்கிட்டையும் மாப்போசிக்கிட்டையும் டீல் போட்டு பேக்வேர்ட் ஆக்கியிருக்கீங்க. இது ஆலடி அருணாவுக்கு ராஜ்யசபா கொடுத்திருக்கீங்க குமரி ஆனந்தனை எதிர்கொள்றதுக்காகங்கிறத ராயப்பா கிறிஸ்தவ வன்னியர் சீஃப் செக்ரட்டரியா இருந்தவர் அறிக்கை விட்டார். அப்ப இதுதான் சிறிய அளவிலேயோ பெரிய அளவிலேயோ ஒரு பிரைடு. இந்த பெரிய பிரைடு வன்னியர்களால தான் முடியும். அவங்களுக்கு பலம் இருக்கு, எண்ணிக்கை இருக்குது. அதை அன்புமணி மேனிபெஸ்ட் பண்ணிட்டாருன்னா எடப்பாடியிலே எடப்பாடி திணறுவார்.
இப்போ அ- ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் பிரிஞ்சிருக்காங்க. ஒருவேளை அன்புமணி அவர்கள் என்டிஏ வரார் அப்படின்னா ராமதாஸ் அவர்களுடைய நிலைப்பாடு என்னவா சார் இருக்கும்?
தம்பி, பத்து புள்ளி அஞ்சை வச்சு அன்புமணி களமாடணும்னு என் ஆசை, எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுக்கணும்னு ஆசை. இது அன்புமணி செய்யறாரான்னு பார்ப்போம். அடுத்தது மற்ற மற்றது பேசிக்கலாம்பா.
ரா- ரா- சரி, நன்றி சார்.
நன்றி.